ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் 300 ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8870107527.
Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். நவக்கிரகங்கள்லே அப்பப்போ மிக மிக முக்கியமான சில மாற்றங்களானது நடைபெறும். அப்படி நடைபெறக்கூடிய அந்த மாற்றங்களுக்கு ஏற்ப ராசியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில அதிர்ஷ்டமும் வரலாம், சில ஆபத்தும் வரலாம். சில டைம் உச்சக்கட்ட அதிர்ஷ்டமும் வரலாம், சில டைம் உச்சக்கட்ட ஆபத்தும் வரலாம். அப்படி வரக்கூடிய அதிர்ஷ்ட ஆபத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணும் அப்படிங்கிறதுக்காக அப்பப்போ நடக்கக்கூடிய கிரக பயிற்சியினால என்னென்ன பலன்கள் கிடைக்குமோ அதை ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதன்படி இப்போ ராஜயோகமானது உண்டாயிருக்கு. இந்த பத்திர ராஜயோகமானது அதிர்ஷ்டக்கார ராசிக்காரங்களுக்கு குறிப்பிட்டு இருக்க போகுது. அந்த அதிர்ஷ்டக்கார ராசிக்காரங்க யாரு, அந்த பத்திர ராஜயோகனா என்ன அப்படிங்கிறத எல்லாம் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசி இருந்ததுன்னா உங்கள் ராசி வந்து அதிர்ஷ்டக்கார ராசியா அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. முதல்ல என்ன மாற்றம் நடக்க போகுது, எதனால் பத்திர ராஜயோகம் உருவாகுது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். அதாவது கும்பத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன் கிரகம் சஞ்சரிக்க போகிறாரு. அதனால தான் இந்த பத்திர ராஜயோகமானது தற்போது உண்டாக போகுது. இது வந்து இருக்கிறதுலே மிக உயர்ந்த யோகமாக கருதப்படுது. புதன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகர ராசியில சஞ்சரித்து வருகிறார். அப்படி இருக்கக்கூடிய இவர் பிப்ரவரி 20, 2024 அன்று கும்பத்துல புதனோடு சஞ்சாரம் செய்ய போறாரு. இதனால தான் சில ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில செல்வ வளமானது அதிகரிக்க போகுது. அத்தகைய ராசிக்காரர்கள் குறித்து தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். பொதுவாக புதனை பற்றி சொல்லணும்னா நவக்கிரகங்களை புதன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புத்திக்கு கூர்மையாக இருக்கிறவர் என்று சொல்லலாம். நம்ம புத்தி கூர்மையாகவும் கல்வியில் முன்னேறுவதற்கும் புதனுடைய அனுக்கிரகம் தேவை. அவ்வளோ சீக்கிரம் புதனுடைய அனுக்கிரகத்தை பெற முடியாது. புதனுடைய அனுக்கிரகத்தை பெறுவதற்கு கண்டிப்பாக நமக்கு புதன் சரியான இடத்துல இருக்கணும். ஸோ புதன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவருடைய விருப்பமான ராசியான கும்ப ராசியில இப்போ சஞ்சாரம் செய்ய போறாரு. ஆல்ரெடி கும்ப ராசியில சனியும் இருக்கு, இப்போ புதனும் சேர போறாரு. இப்படி ஒரே ராசியில 2-3 கிரகங்கள் சேரும்போது அது ராஜயோகமாக உருவாகும். அதுவும் புதனால இப்ப இந்த ராஜயோகமானது உருவாயிருக்கு. இந்த ராஜயோகம் பர்டிகுலரா இந்த 3 ராசிக்காரங்களுக்கு மட்டும் ரொம்பவே பயங்கரமான விளைவுகளை ஏற்படுத்த போகுது. அதுலயும் குறிப்பா இனி வரக்கூடிய காலகட்டம் இந்த விஷயங்கள்லாம் செய்தா இந்த 3 ராசிக்காரங்களுக்கு எல்லாமே வந்து சூப்பரா இருக்க போகுது. ஸோ எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி உருவாக இருக்கு ராஜயோகம் அப்படிங்கிறத அந்த 3 ராசிக்காரங்களுக்கு இப்போ இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட்டு புதனுடைய இந்த சஞ்சார ராஜயோகம் எந்த ராசிக்காரங்களுக்கு வேலை செய்ய போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுனம்ல பிறந்த மிதுனம் ராசிக்காரங்களுக்கு தாங்க உச்ச அதிசயத்தை கொடுக்க போகுது, உச்ச அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுது.
உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அதிசயம் அப்படிங்கிறத இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுற. மிதுன ராசிக்காரங்க உங்களுக்கான அதிசயத்தை இந்த வீடியோவில் வந்து நோட் பண்ணிக்கோங்க. மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு வாழ்க்கையில் அதிசயங்கள் இனி பல வகையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடக்க போகுது. கடந்த காலத்தில் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் இப்போ மறைய போகுது. இம்முறை நீங்கள் அயல்நாட்டு பயணம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதற்கான முயற்சி நீங்கள் செய்தாலே போதும், அயல்நாட்டு பயணம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். வாழ்வில் கூட பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறது எல்லாமே நீங்கும். உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் நீங்கும், மன ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் நீங்கும். உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கிறது நீங்கி எல்லாமே சுமூகமாக இருக்கும். உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எல்லாமே வந்து உங்களுக்கு தகுந்தாற் போல நடக்கும். நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு பல அதிசயங்கள் உங்கள் வாழ்க்கையில் இனி வந்து நடக்க போகுது. மெயினாக காதல் பண்ணிட்டு இருக்கிறவங்க திருமணம் செய்து கொள்றதா இருந்தால் இந்த டைம் திருமணம் செய்து கொள்ளலாம். அதிர்ஷ்டம் இருக்கும் போதே திருமணம் செய்து கொண்டீங்கன்னா தடையில்லாமல் திருமணம் வந்து நடக்கும். திருமணத்தில் எந்த ஒரு பாதிப்பும் வராது. திருமணம் நீங்கள் சிம்பிளாக பண்ணணும்னு நினச்சாலும் சரி, கிராண்டாக பண்ணணும்னு நினச்சாலும் சரி, உங்களோட எண்ணத்துக்கேற்ப நீங்கள் பண்ணலாம். அப்படி பண்ணும்போது திருமணத்தில் எந்த ஒரு தடையும் இருக்காது. அதே போல் உங்களோட திருமண வாழ்க்கை வந்து ரொம்ப சுமூகமாக இருக்கும். திருமண வாழ்க்கையில் ஈஸியாக எல்லாத்தையுமே அண்டர்ஸ்டாண்டிங் பண்ண முடியும். மொத்தத்தில் மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த புதனால ராஜயோகம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய அதிசயத்தை வந்து கொடுக்க போகுது. ரெண்டாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு அதிசயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகம்ல பிறந்த கடக ராசிக்காரங்களுக்கு அதிசயம் என்று சொல்லப்பட்டிருக்கு இந்த ராஜயோகத்தினால. கடக ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான ராஜயோகம் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கடக ராசிக்காரங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ராஜயோக பலனை வந்து இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசினருக்கு கும்பத்தில் புதன் சஞ்சாரம் செய்திருக்கிறதுனால தொழில் செய்பவர்களுக்கு தான் பயங்கரமான வெற்றி என்று சொல்லப்பட்டிருக்கு. தொழில் முனைபவர்களுக்கும் சரி, பணியிடத்துல பணிபுரியவர்களுக்கும் சரி, பணவரவுக்கு பஞ்சம் இருக்காது. முதலீடு செய்யணும்னு நினச்சா முதலீடு செய்யலாம். ஒரு தொழிலை விரிவுபடுத்தணும்னு நினச்சா விரிவுபடுத்தலாம். ஒரு தொழிலை வந்து இன்னொரு இடத்துல மாற்றி வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மாற்றி வைக்கலாம். இந்த மாதிரி தொழிலில் என்ன செய்தாலும் அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். தொழிலில் மட்டும் கிடையாது, பணிபுரியக்கூடிய இடத்துலையும் பணியில் நீங்கள் இப்போ என்ன செய்தாலும் அதில் உங்களுக்கு சக்ஸஸ் தான். அப்படி இப்படியெல்லாம் சக்ஸஸ் ஆகிறதுனால பணவரவுக்கு பஞ்சம் இருக்காது. பணவரவு தாராளமாக உங்களுக்கு கிடைக்கும். கிடைக்கக்கூடிய பணவரவை முடிஞ்ச அளவு சேமிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. வெகு நாள் வரைக்கும் கனவு காண்டுட்டு நிறைவேறாமல் இருக்கிறதெல்லாம் இப்போ நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா உங்களுடைய வெகுநாள் கனவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இப்போ நிறைவேறும். அதே போல் கடந்த காலத்தை விட அதிக வருவாய் ஈட்டுவதற்கு முயற்சி பண்ணிங்கன்னா அதிக வருவாயெல்லாம் வந்து ஈட்டிக்கொள்ளலாம். மகிழ்ச்சிக்குரிய நபர் ஒருவருடைய சந்திப்பு உங்களுக்கு கிடைக்கும். அந்த ஒருவருடைய சந்திப்பு உங்களுக்கு இன்னும் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை கொடுக்க செய்யும். அவங்களே மகிழ்ச்சிக்குரியவங்களாக இருப்பாங்க. அவங்கள நீங்கள் சந்திக்கும் போது இன்னும் மகிழ்ச்சிக்குரியதாக மாறும். ஸோ இந்த காலம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரியான ஒரு பொற்காலமாக உங்கள் ராசிக்கு அமையும். ஸோ கடகராசிக்காரங்களுக்கு இந்த புதனுடைய ராஜயோகம் இப்பேற்பட்ட ராஜயோகங்களை எல்லாம் தரப்போகுது. மெயினாக ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் வராது. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய எல்லாமே உங்களுக்கு சரியாகும். ஆரோக்கிய ரீதியாக நீங்கள் ஏதாவது பார்க்கணும், டாக்டரெல்லாம் செக் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக இப்போ பண்ணலாம், எந்த பாதிப்பும் கிடையாது. ஆரோக்கிய ரீதியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அதே போல் ட்ரீட்மெண்ட்லாம் எதுவும் இதுக்கு முன்னாடி எடுக்காமல் இருந்தீங்கன்னா இனி ட்ரீட்மெண்ட் பற்றி பயப்பட வேண்டாம். ட்ரீட்மெண்ட்க்கு தாராளமாக வந்து இது பண்ணுங்கள். உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக இருக்கும். ஸோ கடகராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி புதனால ராஜயோகமானது உருவாயிருக்கு. ஸோ அடுத்ததாக மூன்றாவதாக கும்பராசிக்காரங்களுக்கு ராஜயோகம் உருவாயிருக்கு. கும்பராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி ராஜயோகம் உருவாயிருக்கு அப்படிங்கிறத இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுற கும்பராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசியில் புதனுடைய சஞ்சாரம் வந்து உச்சகட்டமாக நடக்கிறதுனால வாழ்க்கையில் வளர்ச்சி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் நிறைய வரப்போகிறது என்று அர்த்தம். இம்முறை கிடைக்காமல் இருந்த செல்வ வளம் கூட இப்போ ஆட்டோமேட்டிக்காக தடை இல்லாமல் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் கல்யாண வாழ்க்கை சண்டை சச்சரவுகள் என்று இருக்கும். வருவாய்க்கு பஞ்சம் இருக்காது. பல வழிகளில் உங்களுக்கு வருமானமானது ஈட்ட முடியும். நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு வருமானம் உங்கள் கையில் நிறைய இருக்கும். இந்த மாதிரி வருமானம் வரக்கூடிய டைமை அதை கரெக்டாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண பார்க்கணும். அது அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதை கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் ஃப்யூச்சர் நல்லபடியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வரைக்கும் ஒரு சில விஷயங்களுக்கு கடுமையாக போராடிட்டு இருந்திருப்பீங்க. இப்போ வீடெல்லாம் கட்டலாம் அப்படின்ட்டு கட்டிட்டு தொடங்கியிருப்பீங்க. ஆனால் கட்டி தொடங்கினதுக்கப்புறம் வீடு கட்ட முடியாத நிலையெல்லாம் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய நிலை உங்களுக்கு மாறுவதற்கு இப்போ சான்ஸ் கிடச்சிருக்கு. இந்த டைம் வீடு கட்டுவதற்கு திரும்ப நீங்கள் பண தேவையை வந்து ஒரு இடத்துல கேட்டிங்கன்னா அந்த பண தேவை உங்களுக்கு கிடைக்கும் தடை இல்லாமல். இந்த மாதிரி பல நாள் நின்று போன வேலைகளை கூட இப்போ முயற்சி பண்ணிங்கன்னா முடிக்க முடியும். அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் புதனுடைய அனுக்கிரகம் உங்களுக்கு முழுசாக கிடைச்சிருக்கு. ஆக மொத்தம் இந்த வரக்கூடிய நாட்கள் புதனுடைய இந்த ராஜயோகத்தினால உங்களுடைய நினைத்த காரியங்கள் எல்லாம் முடிக்கிறதுக்கு ஆற்றல் கிடைக்கும். அதே போல் என்ன நடந்தாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம், தன்னம்பிக்கையோடு இருங்க. போக போக எல்லாமே உங்களுக்கு ஜெயமாகும். உங்கள் ராசிக்கு நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு மாபெரும் வெற்றிகளை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் இனி வரக்கூடிய நாட்களில் பார்க்க போறீங்க. ஸோ இந்த 3 ராசிக்காரங்களுக்கு தாங்க புதனுடைய பயிற்சினால ராஜயோகம் உருவாயிருக்கு. மற்ற ராசிக்காரங்களுக்கு யாருக்கும் ராஜயோகம் உருவாகலை, நார்மலான பலன்கள் தான் கிடைக்க போகுது. ஆனால் இந்த 3 ராசிக்காரங்களுக்கு மட்டும் மிக மிக உச்சக்கட்ட ராஜயோகமானது உருவாயிருக்கு. அதனால தான் உருவாயிருக்கக்கூடிய இந்த ராஜயோகத்தை உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து இந்த 3 ராசிக்காரங்களும் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப இந்த வரக்கூடிய நாட்களை உங்களுக்கு தகுந்தாற் போல் பயன்படுத்தி பயனடைஞ்சுக்குங்க.
நீங்கள் பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை பார்த்து பயனடையணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோவை வந்து பார்க்கட்டும். அவங்களோட ராசி இந்த 3 ராசியில் இருந்ததுன்னா அவங்களும் வீடியோ பார்த்து பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோவை வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த 3 ராசியில் இருந்தாங்கன்னா பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.